தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்குள்ள ஒவ்வொருவரினதும் முதன்மை கடமையாகும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன் காலத்தில் நம் தலைவர்களை அளித்தார்கள் இன்று தலைவர்கள் உருவாகுவதற்கான சூழலை அளிக்கிறார்கள் தாலி விளிம்பு முதல் பொத்திவில் வரை தமிழர்களின் மரபு வழி தாயகமாக எங்கள் வசம் இருந்த போதே ஈழத் தமிழர்களின் அடிப்படை மற்றும் அரசியல் உரித்துக்களை அங்கீகரித்து இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு இலங்கை அரசு தொடர்ந்தும் தவறி வருகிறது என்பதை மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சாமிப்புடன் கடந்த எட்டு தசாப்தங்களுக்கு மேலாக ஈழத் தமிழர்களின் சுதந்திரத்துக்காக அவர்களின் இறையாண்மையை நிலைநிறுத்துவதற்காக சிங்கள பௌத்த ஒடுக்குமுறை ஆட்சியாளர்களுக்கு எதிராக இரத்தமும் சதையுமாக நடைபெற்று வருகின்ற போராட்ட வழியின் நீட்சியில் உருவான ஈழத் தமிழர்களின் சுதந்திரத்துக்கான அரசியல் இயக்கங்களில் ஒன்றாக தன்னை கட்டமைத்து கொண்டுள்ள தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாட்டில் உரையாற்ற கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை கால தேவை கருதிய வரலாற்று சந்தர்ப்பங்களில் ஒன்றாகவே நான் பார்க்கிறேன் ஆத்மார்த்தமாக அரசியல் பண்பாட்டின் அடிப்படையில் புதிய உலக சூழ்நிலைகளை அனுசரித்தவாறு எமது இனத்தின் சமத்துவ வாழ்வுக்கான பயணத்தை நாம் எல்லோரும் இணைந்து முன்னெடுக்க வேண்டுமென்ற காலக்கடமை எம் ஒவ்வொருவரது கரங்களிலும் தரப்பட்டிருக்கிறது தமிழினத்தின் இறையாண்மைக்கு நீதி வேண்டி நாங்கள் மேற்கொள்ளும் அறவழி போராட்டங்களையும் அபிலாசை வெளிப்பாடுகளையும் சிங்கள தேசம் எப்போது புரிந்து கொள்ள தலைப்படுகிறதோ அப்போதுதான் அர்த்தம் மிகுந்த இலங்கையை கட்டியெழுப்ப முடியும் அரச இயந்திரத்தின் கொள்கை வகுப்பினையும் இனவாத நோக்கில் கட்டமைக்கப்பட்ட அதிகார பீடங்களின் செயல்முறைகளையும் நாங்கள் இச்சந்தர்ப்பத்திலும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதில் தெளிவுற்றுள்ள போதும் அடிப்படை விருப்புகளை கோருகின்ற எமது அரசியல் உரிமையின் மீது போர் தொடுக்கும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை தமிழ் தேசியம் என்னும் ஓர் குடையின் கீழ் நின்று கூட்டாய் எதிர்க்கும் திராணியை உருவாக்குவதில் தான் தமிழினம் என்று பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது எட்டு தசாப்தங்கள் கடந்தும் நீர்த்து போகாத அரசியல் அபிலாசைகளை கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்களின் அடிப்படை மற்றும் அரசியல் உரித்துக்களை அங்கீகரித்து அர்த்தமுள்ள அரசியல் அதிகார பகிர்வின் மூலம் இனச்சமத்துவத்தை அங்கீகரிக்கின்ற பொருளாதார உள்ள இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு இலங்கை அரசு தொடர்ந்தும் தவறி வருகிறது என்பதை பிராந்திய மற்றும் சர்வதேச அரசுகள் உணர்ந்து கொள்ளும் காலமும் நேரமும் நெருங்கி வந்திருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது இத்தகையதோர் சாதகத்தன்மை மிக்க அரசியல் சூழ்நிலையில் ஈழத்தமிழர்களின் தமிழர்களின் குரலை தமிழ் தேசியம் என்னும் இயங்கு தளத்தில் நின்று கூட்டுக்குரலாக ஒருங்கிணைக்க வேண்டியது அவசியமானது தமிழ் தேசிய அரசியலில் குறுகிய மற்றும் நீண்டகால இலக்குகளை தீர்மானித்தல் சர்வதேச உறவுகளை மெய்நிலையில் வலுப்படுத்தல் தலைமுறை அரசியலாளர்களை வலுப்படுத்தல் மக்களை அரசியல் மயப்படுத்தல் மக்களின் உணர்ச்சியையும் திரட்சியையும் ஒரு புள்ளியில் சந்திக்க வைத்தல் உள்ளிட்ட அரசியல் செல்நறிகளை செயலுறப்பெறச் செய்ய வேண்டியுள்ளது என்பதையும் நாம் அறிவோம் மேற்கூறிய அத்தனையையும் இனநலன் ஒன்றையே நோக்காக கொண்ட நல்ல தலைமைத்துவத்தால் மட்டுமே ஏற்படுத்த முடியும் வினைத்திறனான தலைமைத்துவ பண்புகளுள் இவை அனைத்தும் அடங்கும் இப்போது நம் இனத்துக்கு இருக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஆதர்சன தலைமை தலைமையற்ற தன்மையே சனத்திரட்சியை உருவாக்கக்கூடிய ஜனவசியம் மிக்க மிக நேர்த்தியான தலைமைத்துவத்தை யாராலும் சரியான முறையில் கொடுக்க முடியவில்லை அல்லது அத்தகைய அணுகுமுறைகள் குறித்து சிந்திக்கவில்லை ஆனால் அதற்கான களச்சூழலை உருவாக்க வேண்டியது காலப்பெரும் பணியாக வெம்முன் உள்ளதை நாம் உணர தலைப்பட்டு ஆக வேண்டும் ஒரு காலத்தில் நம் தலைவர்களை அளித்தார்கள் இன்று தலைவர்கள் உருவாகுவதற்கான சூழலை அளிக்கிறார்கள் பொது எதிரியை எதிர்கொள்வதற்காக நமக்குள் உள்ள எதிர்ப்புணர்வுகளை புறந்தள்ளி ஒரு பொதுவான அரசியல் இயக்கத்துக்குள் நாமும் நாம் நிலமும் புலமுமாக இணைய வேண்டும் இந்த புள்ளியில்தான் யதார்த்த புறநிலைகளை புரிந்தவர்களாக தனிப்பட்ட நலன்களை முன்னிறுத்தாது இன நலன்களை முன்னிறுத்தும் ஒரு கூட்டு தலைமையின் உருவாக்கம் குறித்தும் அத்தகைய நேர்கோட்டில் இயங்கும் ஒவ்வொரு கட்சிகளினதும் மரபார்ந்த தனித்துவங்களை பேணி ஒற்றுமைக்குள் வேற்றுமையும் வேற்றுமைக்குள் ஒற்றுமையும் காணுவது குறித்தும் கூட்டமைப்பை மீள உருவாக்குவது குறித்தும் அவ்வாறு மீளுருவாக்கம் பெறும் கூட்டமைப்பு என்பது தேர்தலுக்கான கூட்டமைப்பு என்பதை தாண்டி தேசத்துக்கான கூட்டமைப்பாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றும் அதற்கு தமிழ் தேசிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் இந்த மாநாட்டின் ஊடாக நான் அழைப்பு விடுக்கிறேன் இன்று தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு நிற்கின்றன இங்குதான் உரிமை அரசியலை சலுகை அரசியல் வெல்கிறது இந்த நிலைமையை சீர் செய்ய தமிழ் தேசிய அரசியல் மறுசீரமைப்பு முயற்சிகளை விரைவுபடுத்த வேண்டும் இனத்துவ அரசியலை முன்னெடுக்கும் சமநேரத்தில் தேர்தல் அரசியலையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை எம்மிடத்தே திணிக்கப்பட்டிருக்கிறது தேர்தல்கள் என்பதில் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் இளைய அரசியலாளர்களுக்கான பயில்களமாகவும் மாகாண சபை தேர்தல்கள் என்பது அறிவும் ஆற்றலும் மிக்க துறைசார் விற்பனர்களை பயன்கொள்ளும் களமாகவும் பாராளுமன்ற தேர்தல் என்பது இனத்தின் அபிலாசைகளை சர்வதேச அரங்குக்கு கொண்டு செல்லும் விருப்பும் வான்மையும் மிக்க தலைவர்களுக்கான களமாகவும் அமைய வேண்டும் இந்த சிந்தனை தெளிவு கட்சி ரீதியாக கட்டியெழுப்பப்பட வேண்டும் இவற்றைத் தாண்டி நிலத்தையும் புலத்தையும் நாம் உணர்ச்சிகளால் மட்டுமே பிணைத்து வைத்துள்ளோம் இது அறிவு மைய பிணைப்பாக மாற வேண்டும் இந்த விடயத்தில் உள்ள பலம் பலவீனங்கள் சுய பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டிய கால எழுந்துள்ளது தமிழ் தேசிய அரசியலின் எதிர்காலம் நிலைத்திருப்பு நோக்கியும் தமிழத்தினுடைய விடுதலை வேணவாக்களை முன்கொண்டு செல்வதற்கும் நிலத்திலும் புலத்திலும் தாய் தமிழகத்திலும் வாழுகின்ற தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும் ஈழத்தமிழர்கள் எவ்வாறு கொள்கை வேறுபாடுகளோடும் அரசியல் சித்தாந்த வேறுபாடுகளோடும் திசை வேறாக பிரிந்திருக்கிறார்களோ அதே போன்றதொரு பிரிவினைகள் மிகுந்த நிலைதான் புலத்திலும் வேரோடி இருக்கிறது விடுதலை வேண்டி பயணிக்கும் எங்கள் இனம் தன் இலக்கை அடைந்து கொள்ளும் எதிர்கால பயணங்களில் இதனால் பல்வேறு நெருக்குதல்களை எதிர்கொள்ள நேரிடும் ஆழமாக நோக்கினால் ஈழத்தமிழ் தேசிய இனம் தொடர்ந்தும் தொடர்ந்தும் தன் வல்லமைகள் அத்தனையையும் இழந்து கொண்டே இருக்கிறது மாறாக எதையும் பெறவில்லை அது அரசியல் தீர்வாக இருக்கலாம் நிலைத்திருக்கத்தக்க அபிவிருத்தியாகவும் இருக்கலாம் கருதத்தக்க எதையும் சுதந்திரத்துக்கு பின் எங்கள் இனம் பெறவே இல்லை இனத்தின் விடுதலை குறித்த சிந்தனைகள் வலுக்குன்ற தொடங்கியிருக்கும் எங்களின் இரண்டாம் தலைமுறையினரிடத்தை எங்கள் போர் அறப்போர் குறித்த புரிதல்கள் குறுகி இருப்பதை அவதானிக்க முடிகிறது தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரை அண்மையில் சந்தித்து கலைந்துரையாடிய இந்த நாட்டின் ஜனாதிபதி நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைய தலைமுறையினர் அரசியல் நாட்டமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற கருத்தை மிக நாசூக்காக பதிவு செய்திருந்தார் உடல் அரசியல் தெளிவும் கொள்கை பிடிப்பும் மிக்க இளையோரை வழிப்படுத்துகின்ற அரசியல் நெறிப்படுத்துகின்ற சமூக பொறுப்பிலிருந்து நாம் தவறி வருகிறோம் என்பதை உணர முடிகிறது ஈழத்தமிழர்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சனைகள் இவை என்ற கேள்வியை எங்கள் இளைய தலைமுறையை நோக்கி எழுப்பினால் நிலப்பரிப்பு காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை என்கின்ற மூன்று தளநிலைகளுமே அவர்களால் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன ஆனால் அந்த மூன்று பிரச்சனைகளும் இன விடுதலைப் போருக்கான களத்தை திறக்கவில்லை என்கின்ற பொது புரிதல் இன்று எங்களிடத்தே இல்லை பலாலி விளிம்பு முதல் பொத்துவில் வரை தமிழர்களின் மரபு வழி தாயகமாக எங்கள் வசமிருந்த போதே எங்கள் இனத்தின் அறப்போர் ஆரம்பித்திருந்தது என்பதையும் மேற்சொன்ன காரணங்கள் அந்த போர் சார்ந்து பின்வந்த நாட்களில் வலிந்து திணிக்கப்பட்ட துணை காரணங்கள் தாம் என்பதையும் உணரத் தலைப்பட்டால் தான் இன விடுதலை போரின் அறநிலைசார் அடுத்த களங்களை உருவாக்க முடியும் ஆகவே கொள்கை ரீதியாக ஒன்று ஒன்றுபட்டு செயற்படுகின்ற ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளையும் அரவணைத்தவாறு புலம்பெயர் தேச கட்டமைப்புகளுடனும் இணைந்த வகையில் தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்குள்ள ஒவ்வொருவரினதும் முதன்மை கடமையாகும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன் எமது சிந்தனைகளை மீள் வடிவமைப்புக்கு கொண்டு வருவதன் மூலம் காலத்தின் வேகத்துடனும் பூகோள மாற்றங்களுடனும் எமது மக்களின் அபிலாசை தளங்களில் இருந்து தடம்புரளாது பயணிக்க வேண்டியுள்ளது இந்த நெருக்கடிமிக்க சூழலை எளிதாக கையாள்வதாயில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பிரதிநிதிகளும் புலத்தில் இருந்தவாறு இனத்தின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் உறவுகளும் ஒருங்கு சேர தம் அரசியல் பயணத்தை முன்கொண்டு செல்வதற்கான எதிர்கால வழி வரைபடம் ஒன்றையும் அதுசார் கொள்கை வகுப்புகளையும் உருவாக்க வேண்டும் அத்தகையதோர் கள தளத்தில் நின்று எல்லா தரப்பினரையும் இணைத்து செயலாற்றுவதன் தேவை உணர்ந்த ஒருவனாக அந்த தளத்தின் இணைப்பு பாலமாக இருந்து என் எல்லா இயலமைகளையும் கடந்தும் தமிழினத்தின் அரசியல் வேட்கையை சுமந்த பயணத்தின் பங்குதாரராக செயலாற்றுவதில் எனக்கிருக்கும் விருப்பையும் கடமையையும் நான் இவ்விடத்திலே வெளிப்படையாகவே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்